என்னை எதிர்த்து போட்டியிடும் எதிர்கட்சி வேட்பாளர்கள் எல்லாம் நீங்கள் ஓட்டால் அடிக்க வேண்டும். ஐயா
அவ வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஓலையை பின்னி குடிசை போடுறதுக்கு தாய் மாமா நான் வேணும். ஆனா தாலி கட்டுறதுக்கு மட்டும் மெட்ராஸ்ல ஒருத்தன் புதுசா வருவான். அவனை தூக்கி நீங்க தலைமையில வச்சு ஜிங்கி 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 ஆடுவீங்க.
ஒரு டிவி கொண்டு நிம்மதியா பார்க்க விட மாட்டேன்.
டிவியை தூக்கி போட்டு உடைக்கத்தான் போறேன். நீ பாத்துட்டே இரு.
உனக்கு என்னப்பா குறை? நஞ்ச புஞ்ச மூணு மில்லு
ஆ முப்பத்தி ரெண்டு பல்லு எல்லாம் இருந்து என்ன பொக்கரா சாக்கிட்டீங்களே.
அதுக்குலப்பா அஞ்சலி மாதிரி ஒரு பொண்ணு நான்
மறுபடியும் நீங்க பெத்து விடுங்க. நான் முதல்ல இருந்து ஆரம்பிச்சு மோண்டு பேண்டு அவன் வேற அவன் கூட ஓடி போயிடுவான். அட போங்க.
உள்ள என்னமா ஆம்பளை சத்தம்?
மாமா தான்ப்பா.
மாப்பிள மனசு கோணாம நடந்துக்கமா.
கல்யாண பத்திரிக்கையில உன் பேரை முன்னாடி போடவா பின்னாடி போடவா? முன்னாடியா பின்னாடியா?
அதான் பின்னாடி ஏற்கனவே பெருசா போட்டீங்களே.
முடிஞ்சது முடிஞ்சு போச்சு.
அப்ப முடியாதது முக்கிட்டு போச்சா? போடா டேய், வேலைய பார்த்து போடா முக்கா. அஞ்சலி கல்யாணம் பண்ணி போறான்றது உனக்கு ஒரு செய்தி. ஆனா எனக்கு வலிடா. சரி, எவனாவது இந்த கல்யாணத்தை நடத்துனீங்க, கல்யாணம் பண்ற அன்னைக்கு ஒரு பணம் உண்டா?
ராசு என்னடா சொல்ற? செத்துக்கிட்டு போதுற மானம்டா.
சாவ போறது நான் இல்ல, நீதான்.
அட இன்னைக்கு நேரம் நல்லா இருக்கு.
தம்பி, என் கோமணத்தை கீழே விட்ட, அதை எடுக்க போறேன்.
செத்த கிளிக்கு எதுடா கூண்டு? அதெல்லாம் ஊர்வலமா பறந்து போக போதா? அரசுங்களை வச்சு மறைச்சிட்டு வேலை செய். போடா.
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை.
இந்த சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்கு.
ஆபரேட்டர், எஸ், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுப்பா.
ஆமா, நீங்க நாலாவது மாடி போங்க, நீங்க மூணாவது மாடி போங்க, அப்படியே எல்லாரும் கூட போய் சிமெண்ட் முட்டையை எண்ணி வைங்க. அடடடடடடா, நீங்க வாங்கடி போலாம்.
திரும்ப திரும்ப எத்தனை பாக்குறத?
அஞ்சருக்குள்ள வண்டி விட்டு படம் அஞ்சு நாள் தான் ஓடிச்சு. அதை நீ ஆறு தடவை பார்க்கல. முடித்து பாரியா.
எங்க எல்லாரும் கும்பலா கூட்டிட்டு மகாபலிபுரம் போறியா?
கல்லடைக்க.
இப்படியே நீ கும்பல் கும்பலா கூட்டிட்டு போ, கூடிய சீக்கிரம் ஜெயிலுக்குள்ள போய் கல் உடைப்ப.
நான் என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். நான் என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
Once more.
டேய், ஜெலிச்ச மண்ணெல்லாம் உன் பக்கத்துல கொட்டி வச்சிட்டு வயசான ரப்பீஸ் பூரா மேலே ஏத்துறியே, அவங்க எப்படா வேலை முடியும்?
நெஞ்சு துடிக்குது ஜெமினி ஜெமினி, நெத்தி கொதிக்குது ஜெமினி ஜெமினி, நெஞ்சில் காது வச்சு கவனி கவனி ஜெமினி. அண்ணே, எனக்கு ரெண்டு பரிசு கண்ணாடி வச்ச பீரோ தான் வேணும்.
உன் பிள்ளைங்க எல்லாம் பஸ் விட்டு விளையாடுறாங்க, உன் மச்சான் குச்சி விட்டு விளையாடுறான், உன் மச்சின் எல்லாம் கூட்டு பண்ணி தண்ணி விட்டு விளையாடு. பிக்காலி பையில குடும்பத்தோட நான் பிக்னிக்கடா வந்திருக்கேன்.
Thanks.
Okay okay okay.
அண்ணே நாலாவது ஐட்டம். சீக்கிரம் ரெண்டாவது வா.
சீக்கிரம் போடா.
அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு இவனோட தில்லு பொய்க்காது.
மெட்ராஸ்ல நம்பர் ஒன் ஸ்கூல். இருபத்தஞ்சு வயசுல நம்ம என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் என் பையன் எட்டு வயசுலயே பண்ணிடுவான்.
நீங்க இருபத்தஞ்சு வயசுல தண்ணி அடிக்க ஆரம்பிச்சீங்க, அப்ப உங்க பையன் எட்டு வயசுல தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருவான்.
ஏன் தங்கச்சி இந்த சீட்ல உட்கார்ந்துட்டு இருக்கு, இவன் அந்த சீட்ல உட்கார்ந்துட்டு.
நம்ம தங்கச்சியை பாக்குறியா?
பாக்கலப்பா, பார்க்க வாய்ப்பு இருக்கு.
அது
இன்னும் முடிக்கலையா?
இவ்வளவு கஷ்டப்பட்டு சீட்டு வாங்குறீங்க, ஒருவேளை உங்க பையனுக்கு படிப்பே வரலனா?
வாட்டி உன் தங்கச்சி சமைச்சதை கொண்டு போய் ஒரு நாய்க்கு போட்டேனே.
நாய்க்கு போட்டியா?
ஆமா. முக்கியம் இல்லப்பா. இது வரைக்கும் ஒரு தாய் வாந்தி எடுத்து பாத்திருக்கேன், தக்காளி ஒரு நாய் வாந்தி எடுத்து அன்னைக்கு தாண்டா பார்த்தேன்.
நீ உடனே புறப்பட்டு என் பிளாட்டுக்கு வா.
சார், நான் ஒரு முக்கியமான வேலையில இருக்கேன் சார்.
அதை வேற யாரையாவது பண்ண சொல்லிட்டு நீ உடனே வா.
சார்
நல்லா இருக்கா? எப்படி இருக்குன்னு?
தங்கச்சி சமையல புளியாச்சே,
நாங்க அதுக்கு பலியாச்சே.
அந்த நேரத்துல போன் பண்ணி கூப்பிடுற இந்த வேலையை விட்டுட்டு பத்து மணிக்குள்ள வீட்டுக்கு வர்ற மாதிரி வேலையை தேடிக்கோங்க.
பத்து மணிக்குள்ள வரணும்னா ஒயின் ஷாப் தான் வேலைக்கு சேரணும்.
நான் கல்யாணம் பண்ணி போயிட்டா உங்க எல்லாத்துக்கும் இவ்ளோ டேஸ்டா யார் சமைச்சு போடுவாங்க?
அந்த ஒரு நம்பிக்கையில தான்டா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அது உனக்கு பொறுக்கல?